வணக்கம். இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான, சில சமயம் நம்மையே ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு தலைப்பில் பேசப்படும். அது என்னன்னா, நம்ம உடலில் நீர் நிர்வாகின்னும் உணர்ச்சிகளின் சமநிலை பாதுகாவ பாதுகாவலன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அற்புதமான தாது உப்பு. ஆம், அதுதாங்க நேட்ரம் மூர். நேட்ரம் மூர்னா என்னங்க? கடல் தண்ணியா, உப்பு மூட்டையா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த பேச்சை கேட்டு முடிக்கும்போது உங்கள் உடம்புலும் மனதிலும் ஒரு சமமான நிலையை கிடைச்ச மாதிரி உணர்வீங்க. நீரின்றி அமையாது உலகு. அதுபோல் நம்ம உடம்புலும் நீர் சமநிலையிலே இல்லாமல் இயங்காது. ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாக இருக்கக்கூடாது. எது இருந்தாலும் ஆபத்து தான். நேற்றம் மூருங்கிறது நம்ம உடம்புல இருக்கிற பன்னிரெண்டு முக்கியமான தாது உப்புகளில் ஒன்றுங்க. இதனுடைய முழு பெயர் நேட்ரம் மியூராட்டிகம். இது எங்கே இருக்குன்னு தெரியுமா? நம்ம உடலிலே இருக்கிற எல்லா நீர்மங்கள்லையும் செல்லுகளுக்குள்ளேயும் வெளியேயும் இது நீர் சமநிலையை நிர்வகிக்குது. ரத்தம், வேர்வை, கண்ணீர், உமிழ்நீர், மூளையின் நீர்மம் அப்படின்னு எல்லாவற்றிலையும் இது பங்கு முக்கியம். இதைத்தான் பயோகெமிஸ்ட்ரி சிஸ்டத்தில் நீர் சமநிலை உப்பு, வாட்டர் பேலன்ஸ் சால்ட் அல்லது கண்ணீரின் உப்பு, சால்ட் ஆஃப் டியர்ஸ்னு சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு விவசாயி தன்னோட வயலுக்கு தேவையான தண்ணீரை சரியான அளவில் சரியான நேரத்தில் கொடுக்கணும். அதிகமாக கொடுத்தாலும் பிரச்சனை, கம்மியாக கொடுத்தாலும் பிரச்சனை. அதே மாதிரி தாங்க நம்ம உடம்பு நீர் சத்து அதிகமாக இருந்தாலும் வீக்கம், நீர் சத்து கம்மியாக இருந்தாலும் வறட்சி, தலைவலி. இந்த நீர் மேலாண்மை வேலையை நேர்த்தியாக செய்கிறது தாங்க இந்த நேட்ரம் மூர். இந்த சத்து குறையும் போது என்ன ஆகும்? நீர் மேலாண்மை சரியில்லாத விவசாயி வயல் மாதிரி உடல் முழுக்கவே குழப்பமாக இருக்கும். சர்மம் வறண்டு போகும், உதடு வெடிக்கும், தலைவலி வரும், கண்ணில் தண்ணி வரும், மூக்கில் சளி பிசு பிசுப்புன்னு வடியும். மனசில் எப்படின்னா ஒரு சோ என்னடான்னா ஒரே சோகம், தனிமை உணர்வு, யார்கிட்டையும் பேச பிடிக்காது. ஒரு வார்த்தை சொல்லணும்னா உடலிலும் மனதிலும் நீர் சத்து நீர்த்து போய்விட்ட மாதிரி உணர்வீங்க. இப்போ அந்த நேட்ரம் மியூரை நம்மளுடைய வாழ்க்கையில பொருத்தி பார்ப்போம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. நீர் சமநிலை மட்டுமில்லைங்க, உணர்ச்சி சமநிலையும் அவசியம். நம்ம வாழ்க்கை ஒரு நீச்சல் குளம் மாதிரி தாங்க. அது எப்படி சரியான நீர்மட்டத்தில் இயங்கணும்னா நேட்ரம் மூர் நமக்கு கற்றுக் கொடுக்குது. வாழ்க்கையில் சில சமயங்களில் நம்ம உணர்ச்சிகள் வெள்ளம் மாதிரி பெருக்கும், சில சமயங்கள் பாலைவனம் மாதிரி வறண்டு போகும். சோகம், கோபம், வருத்தம் இதையெல்லாம் நாம் வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சுருக்கோம். அப்படி வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அடக்கிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? கண்ணுக்கு தெரியாத ஒரு தனிமை, மனசோர்வு வந்துடும். நேட்ரம் மூர் உடலிலே இந்த நீர் சமையை நீர் சமநிலையை சீராக்குற மாதிரி நம்ம உணர்ச்சிகளையும் சமப்படுத்தும். அழுவது என்ன என்னன்னா அழுங்கள், சிரிப்பது என்றால் வாய், அழுவது என்றால் அழுங்கள், சிரிப்பது என்றால் வாய்விட்டு சிரிங்கள். மழை காலத்திலே தண்ணீர் தேங்கினா கொசு வரும். அதே மாதிரி மனசிலே சோகம் தேங்கினா அது பிரச்சனையை தான் கொண்டு வரும். உள்ளத்து அல்லல் உணர்ச்சி குழப்பம். மனதிலே அழுக்கு சேர்ந்தால் உணர்ச்சிகளிலே குழப்பம் ஏற்படும். அழுகா சின்ன பிள்ளை பால் குடிக்காது. அழுகை கூட ஒரு விதத்திலே மனதை லகுவாக்கும். கண்ணீருங்கிறது வெறும் தண்ணீர் இல்லைங்க, அது மனதின் பாரத்தை வெளியேற்றும் ஒரு வடிகால். வருத்தமாக இருந்தால் கண்ணீர் தானாக வரும், அதை அடக்கக்கூடாது. நேட்ரம் மூர் இந்த கண்ணீரை சீராக வெளியேற்ற உதவும். இது மனசோர்வை குறைக்கும் ஒரு வழி. சின்ன வயசில் அழுதா நமக்கு எது வேணும்னு பெரியவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே போல் வெளிப்படையான உணர்வு நம்ம தேவைகளை வெளிப்படுத்தும். நேட்ரம் மூர் சில சமயங்களில் மூக்கில் விழுது, கண்ணில் நீர் வடிகிறது போன்ற வெளிப்படையான அறிவுகளை காட்டும். வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் காட்டிக்காமல் இருப்போம். அதனால நமக்கே ஒரு சு சுமை. நேட்ரம் மூர் வெளிப்படையாக இருப்பதை ஊக்குவிக்கும். மறைமுகமாக எதையும் வச்சுக்க மனசுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க. மனசுக்குள்ளே இருக்கிறத வெளிப்படையாக பேசுங்க. சரும வறட்சி, உதடு வெடிப்பு, வறட்டு இருமல் எல்லாமே நேட்ரம் மூர் குறைபாட்டால் வரலாம். அதே போல் வாழ்க்கையிலும் ஒரு ஒரு விதமான வறட்சி, சலிப்பு எல்லாம் வரலாம். புதுசாக எதையும் கற்றுக்க ஆர்வம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. நேட்ரம் மூர் இந்த வறட்சிகளெல்லாம் போக்கி புத்துணர்ச்சியும் ஆர்வத்தையும் கொடுக்குங்க.
வறண்ட நிலத்தில் பயிர் வளராது, அதே போல் வறண்ட மனதில் நல்ல எண்ணங்கள் வராது. சரி, இப்போ நேட்ரம் மூர் நம்ம உடம்புக்குள்ளே எப்படி வேலை செய்யுது, என்னென்ன பிரச்சனைகளுக்கு இது ஒரு தீர்வாக ஆகுதுன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இதை சொன்னதா அடடா இதுக்கெல்லாம் கூடவான்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. நேட்ரம் மூர் உடலில் சமநிலை நீர் சமநிலை காவலர் போல செயல்படுதுங்க. நமது உடலில் இயற்கை நீராதார நிர்வாகின்னு கூட சொல்லலாம். உடலிலே நீர்ச்சத்து அதிகமாகி வீக்கம் எடிமா ஏற்படுறது அல்லது நீர்ச்சத்து குறைந்து வறண்டு உடம்பு வ உடல் வறண்டு போவது, டீஹைட்ரேஷன், இந்த இரண்டு நிலைகளிலுமே நேட்ரம் மூர் உதவும். செயல்களுக்குள்ளும் வெளியேயும் உள்ள நீர் சமநிலையை இது சீராக்கும். அதிகமானால் விஷம், குறைந்தால் நோய். எந்த விஷயத்திலும் சரியான அளவு அவசியம். பள்ளிக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கு ஏற்படும் தலைவலி, காலை நேர தலைவலி, மார்னிங் ஹெட்டேக் அல்லது கண்களுக்கு மேலே ஏற்படும் படபடக்கும் தலைவலிக்கு நேட்ரம் மூர் பயனுள்ளதாக இருக்கும். சில சமயங்களில் மன வருத்தம் அல்லது துக்கத்தால் வரும் தலைவலிக்கு இது நிவாரணம் தரும். உடல் நோயால் உயிர் சுழலும். தலைவலி வந்தால் எந்த வேலையும் செய்ய முடியாது. வறண்ட சருமம், உதட்டு வெடிப்பு, கிராக்டு லிப்ஸ், சருமத்தில் ஏற்படக்கூடிய பிசுபிசுப்பான சுரப்புகள், சூரிய ஒளியால் ஏற்படக்கூடிய கொப்புளங்கள், சன் பிளிஸ்டர்ஸ், சில வகையான எக்ஸிமா, குறிப்பாக சரமம் சர்மம் வறண்டு அரிப்புடன் இருந்தால் போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் நேட்ரம் மூர் உதவும். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, சருமத்தின் வெளித்தோற்றம் மட்டும் அழகில்லை, அதன் ஆரோக்கியம் முக்கியம். நீர்த்து போன தெளிவான முட்டை, வெள்ளைக்கரு போன்ற சளி வெளியேற்றும் சளி, இருமல், நீர்க்கட்டு, கட்டார், ஹே ஃபீவர் போன்ற அலர்ஜி பிரச்சனைகளுக்கும் நேட்ரம் மூர் பயனுள்ளதாக இருக்கும். இது சளி சவ்வுகளுடைய ஆரோக்கியத்தை சீராக்கும். சுவாசம் சரியில்லைன்னா சுவாரஸ்யமே இல்லை, மூச்சு திணறல் வாழ்க்கையே கஷ்டம். நாக்கில் புவியின் வரைபடம் போல தெரியக்கூடிய கோடுகள், map like map like tongue, அதிக தாகம் எக்ஸஸ் தர்ஸ்ட் அல்லது தாகமின்மை தர்ஸ்ட்லெஸ்னஸ், வறண்ட மலச்சிக்கல் ட்ரை கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிற மாதிரி செரிமான பகுதிகளுக்கும் இந்த நேட்ரம் மூர் சக்ஸஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம்.
இது குடலில் இருக்கிற நீர் சமநிலைகளை மேம்படுத்தும். செரிமானம் சீராக இருந்தால் நோய் கண்டிப்பாக வராது. நாட்பட்ட மனசோர்வு, குறிப்பாக துக்கம் அல்லது மன வருத்தம் காரணமாக ஏற்படக்கூடிய மனசோர்வு, தனிமை, யார்கிட்டையும் பேச பிடிக்காத நிலைமை, இவற்றுக்கெல்லாம் நேட்ரம் மூர் ஒரு முக்கியமான உணவு, ஒரு மருந்துங்க. இந்த உணர்ச்சிகளெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய மனதை லகுவாக்கவும் உதவும். துன்பத்தை பகிர்ந்து கொண்டால் பாதி குறையும். மனதில் பாரத்தை வச்சுக்க கூடாது. குறிப்பாக நீண்ட துக்கத்தினால் ஏற்படுத்த நீண்ட துக்கத்தினால் ஏற்படுத்தக்கூடிய ஏற்படக்கூடிய இரத்த சோகைக்கு நேட்ரம் மூர் நல்ல மருந்து. இது உடலில் உள்ள இரத்த அணுக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உடலே ஆலயம், உள்ளமே தெய்வம். ஆரோக்கியமான உடல்தான் நம் வாழ்க்கைக்கு ஆதாரம். இவையெல்லாம் பயோகெமிஸ்ட்ரி துறையில நேட்ரம் மூர்ல பரவலான பயன்பாடுகள். எந்த உடல்நல பிரச்சனைக்கும் சரியான ம மருத்துவரை அணுகி பயன்பெறலாம். உடம்புக்கு நேட்ரம் மூர் தேவைன்னா சப்ளிமெண்ட்டாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் வாழ்க்கைக்கு இந்த சமநிலை மற்றும் வெளிப்படைத்தன்மை குணத்தை எப்படி வளர்த்துக்கிறது? உணர்ச்சிகளை வெளிப்படுத்துங்கள். துக்கம் வந்தால் அழுங்கள், சந்தோஷம் வந்தால் வாய்விட்டு சிரியுங்கள். உங்கள் உணர்வுகளெல்லாம் உணர்வுகளெல்லாம் நெருங்கியவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். உடல் வள வளர்ச்சி வறட்சி இல்லாமல் இருக்க நாள் முழுவதும் போதுமான தண்ணீர் குடியுங்கள். உறவுகளிலே விட்டு கொடுத்தலும் வெளிப்படைத்தன்மையும் அவசியம். ஒவ்வொ ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்ள செயல்படுங்கள். பழைய கசப்பான நினைவுகளை மனதில் வைத்துக் கொள்ளாதீர்கள். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இன்னும் முன்னோக்கி செல்லுங்கள். கடற்கரை, ஏரிக்கரை போன்ற நீர்நிலைகளுக்கு செல்வது மனிதனுக்கு அமைதியை தரும். மனதை அமைதிப்படுத்தவும் உணர்ச்சிகளை சீராக்கவும் தியானம் மற்றும் யோகா உதவும். நேற்றம் மூர்ங்கிறது வெறும் தாது உப்பு இல்லைங்க, அது வாழ்க்கை தத்துவம். நம்ம உடலை எப்படி நீர் சம சமநிலையுடன் ஆரோக்கியமாக வறட்சியோ வீக்கமோ இல்லாமல் வச்சிருக்கோமோ, அதே மாதிரி நம் மனசையும் நம் வாழ்க்கையும் உணர்ச்சி சமநிலையுடன் வெளிப்படை தன்மையோட மகிழ்ச்சியுடன் வச்சுக்கணுங்க, கற்றுக்கிடுங்க. அன்பு அற்றார் எல்லாருக்கும் துணையாகார். அன்புதான் நம்மை சூழ்ந்த அனைவரையும் அரவணைக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் ஒவ்வொரு சவாலிலும் இந்த நேட்ரம் மூர் தரும் சமநிலைமை, வெளிப்படைத்தன்மை மற்றும் அமைதியுடன் எதிர்கொள்வோம். நாம் அனைவரும் நேட்ரம் மூர் மனிதர்களாக எப்போதும் உணர்ச்சி சமநிலையுடன் ஆரோக்கியத்துடன் மகிழ்ச்சியாக இருப்போம். நன்றி, வணக்கம்.